ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமானதாங்க. பொதுவாக புதுசாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதெல்லாம் முன்கூட்டி தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த மாதத்தை நம்மளால் எளிமையாக வந்து கடந்து வர முடியும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகரம் ராசி என்பவர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, மேலும் என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதத்தில் பல்வேறு முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சிகளானது ஏற்பட இருக்குங்க. அதாவது ஜூன் ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாரு. அடுத்து ஜூன் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசிக்கு வந்து போகிறாரு. ஜூன் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாரு. ஜூன் இருபத்தி ரெண்டு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கடகராசிக்கு வந்து போக போகிறாரு. அதே போல் ஜூன் இருபத்தி ஒன்பது சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் வந்து நுழைய போகிறாரு. ஸோ இதுதான் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சியாகக்கூடிய நேரத்தில் ஒரு அற்புதமான மாற்றமானது ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் புதன் பகவான் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு வந்து போகிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா கேது பகவான் சிம்ம ராசியிலே இருக்க போகிறாரு. ராகு பார்த்திங்கன்னா கும்பராசிலையும் சனி பகவான் மீன ராசியிலும் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதாந்திர கிரகங்கள் வருடாந்திர கிரகங்களுடைய நிலைகளை வைத்து வரக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. மகரம் ராசி. மகர ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான காதல் வாழ்க்கையானது காத்திருக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி நேயர்களுக்கு ரொம்பவே நல்ல ஒரு பலன்கள் தான் வந்து இந்த டைமில் வந்து கிடைக்க இருக்குது. அதாவது அவங்க படிக்கக்கூடிய இடமா இருக்கட்டும், இல்லைனா வேலை செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், எங்கேயாவது ஒரு இடத்துல அவங்களுக்கு காதல் மலர்றதுக்கான யோகம் இந்த ஜூன் மாதத்தில் இருக்குது. ஸோ மகரம் ராசியை உடையவர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து கவனமாக இருங்க. ஒரு சிலருக்கெலாம் பார்த்தீங்கன்னா அது நல்ல விஷயமா இருக்கும். ஒரு சிலருக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தில் ஈடுபட போகிறோம் அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் உருவாகும். ஆனால் இந்த ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் மலர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த ஒரு யோகம் வந்து இருக்க போகுது. இது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நிச்சயமாக மாற்றி கொடுக்கும். ஒரு சிலருக்கு ஒரு சூப்பரான ஒரு யோகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பாதிப்பை வந்து ஏற்படுத்தி கொடுத்துடும். அதனால் உங்களுடைய வீட்டின் சூழ்நிலைகளை பொறுத்து இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் கொஞ்சம் வந்து தயாராகிக்கோங்க, கட்டுப்பாடோடு இருந்துக்கோங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துக்கு போகக்கூடிய ஒரு நேரத்தில் காதல் வந்து கைகூடுறதுக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுடைய காதல் வந்து கைகூடுமா அப்படின்னா மகர ராசி நேயர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ஒரு யோகம் இருக்குது. ஸோ ஒரு சின்சியரான லவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கைகூடி வருங்க.
காதல் விஷயத்தில் வந்து உங்களுக்கு கல்யாணமாக மாற்றக்கூடிய யோகம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் காதல் வாழ்க்கையை தாண்டி லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு திருமணமாகறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக முயற்சிகளை எடுங்க, உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி ஒரு காலகட்டத்தை தான் இந்த ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் திருமணம் ஆகி இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களாம் அதற்குரிய சிகிச்சைகளை எடுக்கிறதுக்குரிய சரியான ஒரு நேரமாக இருக்குது, அருமையான ஒரு நேரம். அதனால் இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுங்க. உங்களுக்கு வந்து இயற்கை முறையிலோ அல்லது செயற்கை முறையிலோ நிச்சயமாக வந்து அதுக்கான அமைப்பு இருக்குது. குழந்தை இல்லாதவங்க உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான பரிகாரம் கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன கிரகத்தால் ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அது வந்து கிரகங்கள் மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது வேற. அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக கூட உங்களுக்கு மாறாத நிலையில் இருக்குது அப்படின்னா அதற்குரிய பரிகாரமும் கண்டிப்பாக இருக்கும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சு அதை வந்து செய்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டைமில் ஆறாவது இடத்துல குரு பகவான் வந்து போக போகிறாரு. அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஸோ கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. பல நாட்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாக போக போகுது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களாக இருக்கக்கூடிய மகரம் ராசி நேயர்கள்லாம் மந்த்லி செக்கப்பை வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கோங்க. சரியான மருத்துவ சிகிச்சைகளை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் கிடைக்கும். அதே போல் புதன் பகவான் ஆறாவது இடத்துல ஆட்சியாக அமரக்கூடிய இந்த ஒரு மாதத்தில் கண்டிப்பாக இளைஞர்களுக்கு அருமையான வேலைவாய்ப்பு கிடைக்கும். கட்டாயம் கிடைக்கும், நீங்கள் கவலைப்படாதீங்க. அதாவது வேலை மட்டும் கிடையாது, நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தோடு வந்து கிடைக்க போகுது. எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் கூட கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு குறிக்கோளோடு இருப்பாங்க. பல வேலை வாய்ப்புகள் வந்தாலுமே கூட அதை வந்து வேண்டாம் அப்படின்னு நிராகரிச்சுட்டு இதுக்கு தான் போவேன் அப்படின்னு வெயிட் பண்ணக்கூடியவங்க, அந்த மாதிரி வைராக்கியமாக இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த வேலை கிடைக்க போகுது. ஸோ வேலைவாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. வேலைவாய்ப்பு கிடைச்சாலே சம்பளம் கிடைச்சிடும். ஸோ வருமானம் அதிகமாகும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைச்சிடும், பெருசாக பாதிப்புகள்லாம் இருக்காது. ஆனால் சனி பகவானுடைய இந்த டைமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபஜயஸ்தானத்தில் வந்து இருக்கிறாரு. ஸோ இதனால் இன்டர்வியூக்குள்ள உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படின்ற மாதிரி தாங்க சனி பகவானே உங்களுக்கு இந்த டைமில் நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுக்க தயாராகிட்டாரு. ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக அந்த ஜூன் மாதம் வந்து இருக்கும். அதெல்லாம் மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் தான் இந்த டைமில் ஆறாவது இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. அதுவும் மறைவு ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால பணத்தினுடைய பெருமையை வந்து குறித்து நீங்கள் வெளியில் பேசுவதை கண்டிப்பாக வந்து தவிர்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பணம் வச்சுருக்கீங்க அப்படின்னா கூட பெருசாக அதெல்லாம் வந்து வெளியில் காட்டிக்காதீங்க. சீட்டு பண்டுகளெல்லாம் சீட்டு போடுறதை நீங்கள் இந்த டைமில் தவிர்த்துக்கோங்க. ஏன்னா அதிலெல்லாம் மோசடிகள் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முதலீடு விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா ஆறில் குரு போய் மறைஞ்சிருக்கிறாரு. அதனால் பாதுகாப்பான இடத்துல உங்களுடைய பணத்தை முதலீடு செய்வதற்கு கண்டிப்பாக இந்த ஒரு மாதத்தில் நீங்கள் சிந்திக்கிறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். அதே போல் இந்த மாதத்தில் அதிகமாக கடன் வாங்காதீங்க. கடன் வாங்கினீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கட்ட முடியாமல் போயிடும். கடன் வாங்காமல் இருக்கிறது நல்லது தான். கடன் வாங்கி செலவழிச்சிங்க அப்படின்னா கூட அதுலேயும் உங்களுக்கு நிறைய சிக்கல்கள் இருக்குது. அதுக்காக நீங்கள் நிறைய பாதிப்புகளை பார்க்க வேண்டியிருக்கும். அதனால் அமைதியாகவே இருந்துக்கோங்க. இந்த டைமை பொறுத்த வரைக்கும் மகர ராசி நேயர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஆறில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு மறையிறதுனால உணவு விஷயத்தில் நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத உணவுகள்லாம் சாப்பிட்டு உங்களுடைய வயிறு தொடர்பான பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காதீங்க. சரியான உணவுகளை எடுத்துக்கோங்க. வயிறு பிரச்சனை, தோலில் பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனை, இப்படி ஒரு சில பிரச்சனைகள் இந்த டைமில் ஏற்பட இருக்குது. ஸோ உணவு விஷயத்தில் மிகுந்த கண்ட்ரோலோடு இருக்கணும் அப்படின்றத மறந்துடாதீங்க. ஆனால் கல்வி பெறக்கூடிய மாணவர்களுக்கும் அப்படிதாங்க. ஆறாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுக்கு இந்த டைமில் பள்ளி பருவத்தை சரியாக படிக்க முடியாமல் போயிருந்தாலுமே கூட கவலைப்படாதீங்க. ஏன்னா உயர்கல்வி உங்களுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது. உயர்கல்விக்கான நல்ல அமைப்புகள்லாம் இருக்குது. அதுவும் போட்டித் தேர்வுகளில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ கவலைப்படாமல் நீங்கள் வந்து அந்த எக்ஸாம்ஸ்லாம் அட்டன் பண்ணுங்கள். சிஏ படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக நிறைய வளர்ச்சிகள் வந்து சேரக்கூடிய மாதமாக அந்த ஜூன் மாதம் இருக்குது. ப்ரொஃபஷனல் கோர்ஸ் எடுக்கக்கூடியவங்களுக்கும் சிறப்பான பலன்கள் காத்துட்ருக்கு. நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கூடுதலாக நேரம் வந்து எடுத்து படிக்கணும் அப்படின்றது தான் வந்து அறிவுறுத்துறாரு. ஏன்னா செவ்வாய் சரியான இடத்துல இல்லை. கொஞ்சம் டைம் எடுத்து நீங்கள் படிச்சிங்க அப்படின்னா நல்லதாக இருக்கும். மாணவிகளுக்கெல்லாம் நல்ல அமோகமான ஒரு டைமிங்கை, நல்ல மதிப்பெண்கள் வந்து எடுக்க முடியும். பெண்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியுடைய பெண்கள் கண்டிப்பாக ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இருக்கிறதுனால யோகம் செய்தவங்களாக தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தவறாமல் வழிபாடு செய்யுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் கட்டாயமாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள். கண்டிப்பாக மற்ற நாட்களில் நீங்கள் வழிபாடுகள் செய்ய தவறினாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமையிலையாவது வீட்டில் விளக்கேற்றி வைத்து மாலை நேரத்தில் வழிபாடுகள் செய்யுங்க. அது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரித்து கொடுக்கும், நிறைய பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கும். குறிப்பாக பணப்பிரச்சனைகள் தீரும். ஸோ மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்களோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளிகள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மகாலட்சுமியினுடைய அருளாசி கிடைக்கும் பொழுது மட்டும்தாங்க நம்மளுடைய வீட்டில் பணப்பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. ஏன்னா செல்வ செழிப்புக்கு அதிபதியே அவங்க தான். அவங்கள நம்ம கண்டிப்பாக வழிபாடுகள் செய்யணும். இவங்களோட மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய படிப்பில் நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றத்தை வந்து பார்க்கணும் அப்படின்னா கட்டாயமாக இந்த வழிபாடு செய்யுங்க. சுக்கிர பகவானுடைய அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுடைய பெயரில் வீடு, நிலம் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகங்கள் எல்லாம் இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் வீட்டுக்கு தேவையான உபயோகப் பொருட்களை எல்லாம் வாங்கி நீங்கள் குவிக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தான் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் உங்களுக்கு கிரக அமைப்புகள் சரியாக இருந்தாலுமே கூட ஒரு சில விஷயங்களை கவனமாக தாங்க இருக்கணும். ஏன்னா செவ்வாய் ஏழில் நீச்சமாக இருக்கிறாரு.
கண்டிப்பாக உங்களுடைய நண்பர் மூலியமாக யாராவது ஒருவரால் உங்களுக்கு கெட்ட பேர் ஏற்படும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. அவங்க தப்பிச்சுக்கிட்டு உங்களை மாட்டி விட்டுருவாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். எதுலேயும் சிக்கிக்காதீங்க. உங்களுடைய நண்பர்களுடைய வம்பு வழக்குகள் இதெல்லாம் வந்து எதுலேயும் நீங்கள் போய் தலையிடாமல் இருந்துக்கோங்க, பார்த்து நடந்துக்கோங்க. ஸோ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பல இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் மகர ராசினிகள் வந்து தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாமல் இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் இந்த வீடியோவை எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலோட இணைந்திருங்க.